திருமூர்த்தி மலை டேம் ஒட்டிங்க ஒரு ஆறு ஏக்கர் வந்து ஒரு தென்னந்தோப்பு சேல்ஸ் வந்துருக்குது. வீடியோ முழுசாக பார்க்குற முன்னாடி நம்ம யூடியூப் சேனல் மூலம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் அமைத்துக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரி ஏதாவது ப்ராப்பர்ட்டிஸ் போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வருங்க. நிறைய பேர் எங்கிட்ட கேட்டிருப்பீங்க, எனக்கு திருமூர்த்தி மலை டேம் ஒட்டுன மாதிரி நல்ல வாட்டர் சோர்ஸுக்கு மாதிரி ஒரு தோப்பு வேணும்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு தோப்பு தான் இப்போ வந்து நான் காமிக்க போகிறேங்க. ஆறு ஏக்கர் வந்து முழுவதுமே தென்னை மரங்கள் தான். மரங்கள் வந்து நல்லா கனமாகவே இருக்குது. இதோட காப்பும் அதே மாதிரி தான். மரம் பார்த்தீங்கன்னா தெரியாதுங்க, நல்லா கனமோட மேலே பார்த்துக்கோங்க காப்பு. அப்படியே எந்த மரத்தை பார்த்தீங்கனாலும் இதே மாதிரி தான் கொத்து கொத்தாக வந்து இப்படி காய்ச்சி கிடக்கு. இது வரைக்குமே இந்த தோப்புகள் வந்து எந்த ஒரு ரசாயன மருந்துகளுமே வந்து பயன்படுத்தாங்க. நேச்சுரலாக இருக்குது இந்த தோப்பு வந்துட்டு. இதோட தோப்போட மண் ரகம்னு பார்த்தோம்னா இது நல்ல ஒரு அருமையான ஒரு செம்மண் காடுங்க. இது வந்துட்டு ஒரு ஃபார்ம் ஹவுஸ் எல்லாம் கட்டிட்டிங்கன்னா ஏதோ ஒரு லீவ் டைம்லாம் வந்தீங்கன்னா தங்குறதுக்கு ரொம்ப ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு ஏரியா. தோட்டத்துக்குள்ளே வந்து நிறைய வெரைட்டி ட்ரீஸ் வச்சுருக்காங்க. பூச்செடி, மாமரம், அதுக்கப்புறம் வந்துட்டு உங்களுக்கு சீத்தாப்பழ மரம், தேக்கு, இப்படி நிறைய வந்து ஒரு சில வெரைட்டி ட்ரீஸ் வந்து உள்ளுக்குள்ளே நிறைய இருக்குது. அப்படியே ஒரு சோலை வனம் மட்டும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த சவுண்டே பார்த்தீங்கன்னா இப்படி ஃபாரஸ்ட் ஒட்டி இருக்கிற ஒரு லேண்ட் அப்படின்னா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி வந்து இப்படி கேட்குது பாருங்க சவுண்டு. இது வந்து சீத்தா மரம். அப்படியே வடக்கு இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஒரு நெல்லிக்காய் மரம் ஒன்று, உள்ளுக்குள்ள அப்படியே வரைக்கும் பெரிய சைஸில் அப்படியே ஒரு பலா மரம் ஒன்று. இது வந்துட்டு ஒரு தேக்கு மரம். இது கிழக்கு பகுதியில் வந்து தேக்கு மரம் இந்த இடத்துல இருக்குது. நிறைய அது மூலம் தேக்கு மரங்கள் அங்கங்கே இருக்குதுங்க. பெரிய சைஸில் வந்து ஒரு கொடிக்கா புளிக்க மரம் எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்க. அப்படியே ஜாலக்காயின்னு சொல்லுவாங்க இது வில்லேஜ் சைடில் வந்துட்டு. ஜலமூலையில் வந்து ஒரு கிணறுங்க. கிணத்துல தண்ணி பாருங்க அப்படியே மேலாலே இருக்குதுங்க. இந்த இதுக்குள்ளே வந்து மீன்கள் நிறைய விட்டுருக்காங்க. நீங்கள் வந்து மீன் கொஞ்சம் இதே மாதிரி நிறைய வாங்கி விட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையான மீன் பிடிச்சிட்டு அப்படியே சமைச்சு சாப்பிட்றதுக்கு ஒரு சூப்பரான இதாச்சு. ஒரே ஒரு போர் ஓடிட்டு இருக்குங்க பார்த்தீங்களா, தண்ணி எப்படி விழுந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத நான் ஸ்டாப்பாக அப்படியே வந்துட்டு இந்த போரில் வந்து தண்ணி விழுந்துட்டே இருக்குது. அந்தளவுக்கு நல்ல ஒரு வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய சூப்பரான ஒரு ஃபார்ம் இது வந்துட்டு. தோப்பை சுற்றியுமே வந்துட்டு எலக்ட்ரிக் ஃபென்சிங் போட்டு வச்சுருக்காங்க. அதாவது உங்களுக்கு இப்படி மலையொட்டி இருக்கனால இந்த மாதிரி அனிமல்ஸ் எதுவும் ப்ராப்ளம் வருமானு நினச்சிக்காதீங்க. அதுக்காக வந்து சுற்றியுமே வந்து பாதுகாப்பு வந்து ஃபென்சிங் போட்டும் வச்சாச்சு. தோட்ட சுற்றியுமே வந்துட்டு இந்த மாதிரி வந்து தேக்கு மரங்கள் அங்கங்கே நிறைய இருக்குதுங்க. இது கூட வயசெல்லாம் வந்து தேக்கு மரத்துக்கு ஒரு இருபத்தஞ்சு டு முப்பது வருஷம் மேலே இருக்குது. நல்லா பெரிய சைஸ் தேக்கு மரம் தான். லைன் பவுண்டரிஸில் வந்து இந்த மாதிரி நிறைய வச்சிருக்காங்க. இந்த லேண்டுக்குள்ளே வர்றதுக்காக வழித்தடம்னு பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது டு முப்பத்தாறு அடி வந்து முன்னாடி என்ட்ரன்ஸ் இருக்குங்க. அதை விட இந்த ஃபென்சிங்லேருந்து வடக்கு வரைக்குமே வந்து திருமூர்த்தி மலை டேமோட புறம்போக்கத்தோட இவ்வளோ பெரிய தடம் வந்து இந்த காட்டுக்கு போகிறதுக்கு வந்து இருக்குதுங்க. நீங்கள் இது எந்த இடத்துல வேணாலும் சென்டரில் வந்து தடம் போட்டு காட்டுக்குள்ள போய்க்கலாங்க. அதுவும் இல்லாமல் இந்த மலை அடிவாரத்தில் இவ்வளோ பெரிய இடத்த எதுக்காக சுத்தம் பண்ணி வச்சிருக்காங்க நீங்கள் கேட்டிங்க அப்படின்னா, கவர்மெண்ட்லேருந்து தாட்கோ ஸ்கீம் மூலமாக ஆளுக்கு ஒரு ஏக்கர் வந்து பட்டா கொடுக்குறதுக்காக கவர்மெண்ட் அலர்ட் பண்ணியிருக்குது. அந்த இடத்த வந்து ஒரு ஏக்கர் கொடுக்குறதுக்காக சுத்தம் பண்ணிட்டு இருக்காங்க. ஜேசிபி ஓடிட்டு இருக்கு பார்த்தீங்களா. ஸோ இந்த ப்ராஜெக்ட் வர போகிறதுக்கு பக்கத்தில் அப்படியே ஒட்டின மாதிரி வடக்கு சைடில் தாங்க இந்த தோப்பு வந்து அமைஞ்சிருக்குது. நீங்கள் திருமூர்த்திமலை டேமோட மேற்கு பகுதியில் வந்து எல்லாருமே வந்திருப்பீங்க. ஆனால் அந்த திருமூர்த்திமலை டேமோட கிழக்கு பகுதி வந்து மேக்ஸிமம் நிறைய பேர் வந்து பார்த்துக்க மாட்டீங்க. பார்த்துக்கோங்க, இதுதாங்க அதோட வியூ எப்படி இருக்குன்னு பாருங்க. அப்படியே நல்லா ஃபாரஸ்ட் ஒட்டி கிழக்கு சைடில் வந்து முதல்ல அந்த தண்ணி நிற்கிறது இல்லையா, அது வரைக்குமே டேம் இருந்துச்சு. ஆனால் எவ்வளோ தூரம் வந்து அகலப்படுத்தி இப்போ மண் எடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. இது வரைக்குமே நான் நிற்காத வரைக்குமே வந்து மண் எடுத்து அகலப்படுத்தி ரொம்ப ஒரு கிழக்கு பகுதியில் வந்து தண்ணி கொண்டு வந்துட்டாங்க. இனி தண்ணி வந்துச்சுன்னா ஃபுல்லாக அப்படியே கிழக்கு வரைக்கும் போயிடும். இந்த திருமூர்த்தி மலையோட டேம் பார்டர் கிழக்கு பகுதி ஒட்டி தாங்க அந்த தென்னந்தோப்பு வந்து அமைஞ்சிருக்குது. ஸோ இந்த மாதிரி ஒரு இடத்துல நீங்கள் வந்து ஒரு தோப்பு வாங்குனீங்க அப்படின்னா எப்பவுமே தண்ணி பிரச்சனை வரும்னு நீங்கள் சொல்கிறீங்களா? எப்படி வரும்? கண்டிப்பாக வரவே வராது. இங்கே பாருங்கள், இந்த இடத்துல வந்து இந்த மண் பார்த்தீங்களா, இதெல்லாம் ரொம்ப லூஸ் மண். இந்த இடத்துல வந்து இப்படி தண்ணி நிற்கும் போது கிரவுண்ட் வாட்டர் லெவலுக்கு என்றைக்குமே வந்து இந்த மாதிரி இடத்துல தோப்பு வாங்குறது உங்களுக்கு பிரச்சனையே வராதுங்க. அந்த மாதிரி தாங்க ஒரு சூப்பரான ஒரு தோட்டம் நான் உங்களுக்காக சொல்லியிருக்கேன். இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா இந்த வீடியோலேயே ஃபோன் நம்பருக்கு, டிஸ்கிரிப்ஷன்லேயே ஃபோன் நம்பருக்கு, அந்த ஃபோன் நம்பர் கான்டாக்ட் பண்ணிவாங்க. தண்ணி சோர்ஸ் இருக்கிற இடத்துல ஒரு அருமையான தோப்பை நீங்கள் நாங்கள் உங்களுக்கு சொல்லியிருக்கோம்.